Pandian Store சீரியலை பொறுத்தளவு இன்னிய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே thangamayil வந்து பார்த்தீங்கன்னா அழுது ட்ராமாவை ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம saravanan உம் கரெக்டாக வந்து அது வரைக்கும் எதுவும் கேட்காம அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னாச்சு thangamayil, உடம்பு சரியாயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்க வர்றப்ப thangamayil பயங்கரமாக அழுது ட்ராமா போட ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் என்னைய கண்டுக்கவே இல்லை அப்படி இப்படின்னு வந்து எது ஏதோ சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இல்லை thangamayil, நான் வந்து அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லி சொல்லி பார்க்குறாப்புல, ஆனால் thangamayil கேட்குறதா இல்லை. நேற்று நைட்டு வரேன்னு சொல்லிட்டு நீங்கள் மட்டும் உங்கள் தம்பிங்களோட படுத்து தூங்கிட்டீங்க, நான் உங்களுக்காக காத்துக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ என்ன பண்ணணுங்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை என்னைய ஹனிமூன் கூட்டிகிட்டு போங்க, அப்படின்னா தான் உங்களுக்கு என் மேலே அன்பு இருக்குன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. நம்ம saravanan வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாப்புல. ஏன்னா எதை செஞ்சாலும் தன்னோட அப்பா கிட்ட சொல்லிட்டு தானே செய்வாப்புல. இந்த விஷயத்தை எப்படி நேராக போயிட்டு அப்பா கிட்ட கேட்கறது அப்படிங்கிறது தான் நம்ம சரவணனோட இது. ஸோ சரி நான் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம தங்கமயிலோட ஃபேஸே அப்படியே மாறிடுச்சு. அது வரைக்கும் அழுதுகிட்டு இருந்த thangamayil அட்டிய செகண்டில் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பார்த்துக்குங்களேன். இங்கே நம்ம saravanan வந்து எப்படி இந்த விஷயத்தை அப்பா கிட்ட சொல்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே முழிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல, யோசிச்சுக்கிட்டும் இருக்கிறாப்புல. இதெல்லாம் கவனிக்கிற நம்ம சரவணனோட ரெண்டு தம்பிங்க, அதுக்கப்புறம் நம்ம மாமா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சரவணனை பார்த்து என்னடா தனியாக புலம்பிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, நம்ம சரவணனும் வந்து பார்த்திங்கன்னா இதை சொல்கிறாப்புல. ஸோ நீ அப்பா கிட்ட கேளு, கண்டிப்பாக அப்பா உனக்குன்னா ஒத்துக்குவார் அப்படின்னு வேறையா சொல்கிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. அந்த நேரம் பார்த்து இங்கே நம்ம சக்திவேல் வந்து பார்த்திங்கன்னா பழனியை கூப்பிடுறாப்புல. எதுக்காக கூப்பிட்றாங்க அப்படின்னா, கூப்பிட்டு இந்த குமாருக்கு வந்து பார்த்திங்கன்னா பொண்ணு பார்த்துருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அப்படியே நீ இங்கேயே இருந்தால் உனக்கும் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பழனி அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஒடியாந்துடுறாரு. இங்கே நம்ம pandiyan வீட்டில் உக்காந்துக்கிட்டு நம்ம பழனியை கூப்பிட்டு வச்சு எதுக்காக அந்த வீட்டுக்கு போனேன் அப்படின்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது, உன்னோட பின்னாடி இருந்த சைக்கிள் எங்கடான்னு gomathi கேட்க, அதுக்கப்புறம் விஷயத்தை எல்லாமே நம்ம பழனி சொல்கிறாப்புல. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம kathir தான் அந்த சைக்கிளை சரி பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கான். ஃப்ரெண்டு பைக்கை தானே ஓட்டிக்கிட்டு இருந்தாப்புல, ஃப்ரெண்டு பைக்கை வாங்கிக்கிட்டாப்புல, அதனால் ஃபுட் டெலிவரி பண்ணுறதுக்கு அவன்கிட்ட வண்டி இல்லை, இப்போ சைக்கிளை வச்சு தான் ஃபுட்டு டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம பாண்டியனோட ஃபேஸ் ரியாக்ஷனே அப்படியே மாறுது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அடுத்த வாரம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.